ஹலோ ஆல், நம்ம தஞ்சாவூர் ஐயம்பேட்டையில் இருக்க Jafis Food truck பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து அல்லும் பகலும் பாடுபட்டு ஒன் இயராக சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ட்ரக்கை ரன் பண்ணிட்டு வராங்க. இவங்க கிட்ட ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ட்ரக்கில் கிடைக்கக்கூடிய எல்லா ஐட்டம்ஸும் ரொம்ப சூப்பராகவே கிடைக்கும். அதாவது வெஜ் அண்ட் நான்வெஜ்ல rice, noodles and also veg and நான்வெஜ்ல chicken gravy, paneer butter masala, mushroom masala, paneer gravy எல்லாமே இங்கே அவைலபிள். ரொம்பவே டேஸ்டியாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இவங்களோட இந்த மெனு லிஸ்ட்டில் புதுசாக ஆட் ஆகியிருக்கிறது தான் இந்த ஷவர்மா பன். ஷவர்மாவோட ஸ்டஃபிங்ஸ் எல்லாம் ஒரு பர்கர் பன்னில் வச்சு கவர் பண்ணுறது புது டெக்னிக்காக இருக்குல்ல, ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்தது. ஒரு சிக்கன் ஷவர்மா சாப்பிடும்போது என்ன ஃபீல் இருக்குமோ அதே ஃபீல் தான் இருந்தது, அதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸில். நீங்கள் நம்ம ஐயம்பேட்டை பீப்புளாக இருந்தீங்கன்னா நம்ம ஜாஃபிஸ் ட்ரக் போயிட்டு இந்த ஷவர்மா பண்ணை ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா ஏதோ நீங்கள் சாப்பிடணுங்கிறதுக்காக சொல்லலைங்க, நான் சாப்பிட்டுட்டு தான் சொல்கிறேன். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும்.
என்ன சண்டைக்கு கூப்பிட்டாவும் ஒன்னா பந்தயம் போட்டு நான் அம்பிய போல வந்தண்டி மன்னிப்பு.